முதல் இது வந்து இந்த கலசப்பாக்கம் அமைப்பு வந்து ஒரு எந்த விதமான பதிவுலாம் கிடையாது. இந்த கலசப்பாக்கம் பாரம்பரிய விதைகள் மையம் அப்படின்றது எங்கேயும் ரெஜிஸ்டர்லாம் பண்ணலை. அது பண்ணாததுக்கு நிறைய காரணம் இருக்குது. அதே போல் எங்கள் தலைவர் அந்த மாதிரியான எந்த ஒரு விதமான போஸ்டிங்கும் கிடையாது. அது ஒன்று. இந்த கூட்டம் வந்து நீங்கள் ஒரு ஒரு குழு ஆரம்பிக்கிறீங்கன்னு சொன்னால் அது நிச்சயமாக வந்து ஒரு பொது இடத்துல தான் இருக்கணும். அது இப்போ இந்த கோவில் வந்து பொதுவான ஒரு இடம், வந்து கூடுவோம், கலைஞ்சு போயிடுவோம். ஒரு நிரந்தர கட்டமைப்பு அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்கும்போது அதை கையகப்படுத்துறதுக்கான வேலைகள்லாம் நடக்கும். அந்த பதிவு பண்ணாலும் அந்த பிரச்சனை உண்டு, நிரந்தர கட்டமைப்பு ஏற்படுத்தினீங்கனாலும் அந்த பிரச்சனை உண்டு. அது ஒன்று இருக்குது. மூன்றாவதாக வந்து இதில் கலந்துக்கிறவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அட்டண்டன்ஸ் கொடுக்கணும்னு கட்டாயப்படுத்தி வந்தீங்கன்னா அங்கே வந்து பெர்ஃபார்மன்ஸ்னு ஒன்று இருக்கவே இருக்காது. ஒரு கட்டாயத்தின் பேரில் யாரையும் வந்து இழுத்துட்டு வர்றது விருப்ப விருப்பமாக தான் பங்கேற்கணும் அதில். அது நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா மாதாந்திர கூட்டம் கண்டிப்பாக நடக்கணும் ஒவ்வொரு மாதமும். ஒருத்தராக இருந்தாலும் ரெண்டு பேராக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்து உட்காந்துட்டாவது போவாங்க. அந்த பழக்கத்தை ஏற்படுத்தினா எவ்வளோ மழை இருந்தாலும் சரி கண்டிப்பாக அந்த கூட்டம் வந்து மாதாந்திர கூட்டம் கண்டிப்பாக அந்த குறிப்பிட்ட தேதியில் நடக்கும். ஐந்தாவது வந்து சந்தை. கூட்டம் நடத்துகிறோம், விவசாயிகளை ஒன்று சேர்க்கணும்னு சொன்னால் அவங்களுக்கான விற்பனை வாய்ப்புக்குன்னு சொல்லும்போது அந்த சந்தை கண்டிப்பாக இருக்கணும். நாங்கள் வார சந்தை நடக்குது, இங்கே கலசப்பாக்கத்தில் வார சந்தை நடக்குது. மற்ற குழுக்கள் சின்ன குழுக்கள்லாம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கேயும் வார சந்தைகள் நடக்குது. அப்படி வார சந்தை வாய்ப்பு இல்லாதவங்க மாத சந்தையாவது நடத்தணும். அது அடுத்து அந்த கூட்டத்தில் வந்து புத்தக வாசிப்பு வந்து கண்டிப்பாக நாங்கள் வலியுறுத்தி பேசுகிறோம். க கண்டிப்பாக நீங்களும் அந்த மாதிரி நீங்கள் ஒரு கூட்டத்தை நடத்தும் போது அதில் அந்த புத்தக வாசிப்பை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஊக்கப்படுத்தணும். எந்த ஒரு விழா நீங்கள் முன்னெடுக்கிறதா இருந்தாலும் குறைவான செலவு, அதிகப்படியான ஆடம்பரமான ஒரு மேடை அமைக்கிறதோ, ஒரு வரவேற்புக்கு ஒரு மயிலாட்டம் ஒயிலாட்டம் அந்த மாதிரி வைக்கிறதோ அப்படிலாம் இல்லாமல் சாதாரணமாக தொடங்கி ஒரு விவசாயியாக தொடங்கி அந்த மாதிரி ஒரு எளிமையான ஒரு விழாவாக தான் இருக்கணுன்றது. அதே போல் கண்டிப்பாக வந்து விதை திருவிழாவும் உணவு திருவிழாவும் நீங்கள் கண்டிப்பாக நடத்தணும். அப்படி நடத்தும் போது தான் நீங்கள் என்ன விதையை பயன்படுத்துகிறீங்க, எந்த மாதிரியான உணவை நீங்கள் கொடுக்க போகிறீங்கன்றது மற்றவங்களுக்கு தெரிய வரும். ஸோ இதுதான் நம்ம இங்கே செய்கிறது. இதே மாதிரியான ஒரு மாடல் நீங்கள் பின்பற்றினா நல்லா இருக்கும்ன்றது தான் நம்ம உங்களுக்கு சொல்கிறது, கடைசியாக அந்த சொல்லி அனுப்புறது. நீங்கள் அதை ஏற்றுப்பீங்கன்னு நினைக்கிறோம். நன்றி.